ஓம் கணேசாய நமக. பணிகலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். பொதுவாக சூரியன், சந்திரன், ராகு இவங்க ஒரே நேர்கோட்டில் வந்தாலும், அல்லங்கில் சூரியன், சந்திரன், கேது ஒரே நேர்கோட்டில் வந்தாலும் சூரிய கிரகணமோ சந்திர கிரகணமோ ஏற்படத்தான் செய்யும். இப்போ இந்த ஆண்டில் இப்போ தமிழ், அதாவது ஆங்கிலத்தை பொறுத்தமட்டில் ஏப்ரல் மாதம் 2024 ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி, நமக்கு நம்ம நாட்டை பொறுத்தமட்டில் 8ஆம் தேதி திங்கட்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரமாக அன்றைய தினம் விளங்கும். அதே சமயத்தில் 26ஆம் தேதி, தமிழுக்கு 26ஆம் தேதி அன்று ரேவதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் சூரியன் பயணித்து கொண்டிருப்பார். ராகு பகவான் ரேவதி 2இல் பயணித்துக் கொண்டிருக்கின்றார். ஆக சூரிய கிரகணமோ சந்திர கிரகணமோ ஏற்பட வேண்டும். கிட்டத்தட்ட சூரிய கிரகணம் ஏற்பட வேண்டும். அந்த மாதிரியான ஒரு நாள் தான் இப்பொழுது நடந்து கொண்டு இருக்கிறது. இதில் குறிப்பாக ரொம்ப முக்கியமான குறிப்பாக 9/4/2024 இன்றைய தேதியில சூரிய கிரகணம் நிகழ்கிறதாக ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இந்த சூரிய கிரகணம் முழுமையான சூரிய கிரகணமும் ஆகும். சரி, இது பற்றி நம்ம எதுவுமே ஒன்றும் சொல்லாமல் இருக்கிறோமே அப்படின்னு நினைத்தால் அது பற்றிய குறிப்பை நாம் இப்போ பார்க்க போகிறோம். அந்த குறிப்பு என்னன்னு சொன்னால், இந்த சூரிய கிரகணம் எங்கே தெரியும் அப்படின்னு சொன்னால், Caribbean, Colombia, Venezuela, Spain, Britain, Portugal இந்த நாடுகளில் கிட்டத்தட்ட ஒரு பகுதியாக சூரிய கிரகணமும், அதே சமயத்தில் முழு சூரிய கிரகணம் எங்கே ஏற்படுது அப்படின்னு சொன்னால் அமெரிக்கா, மெக்சிகோ, கனடா இந்த நாடுகளில் முழுமையான சூரிய கிரகணமாக அங்கே காணப்படும். ஆக முழுமை சூரிய கிரகணம்னா ரொம்ப உஷாராக இருக்கணும். எங்கேயோ நடக்குது அப்படின்னு சொன்னா கூட நாமளும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கத்தான் செய்யணும். அது எந்த நட்சத்திரத்துக்காரர்கள் அப்படின்னு சொன்னோம்னா 9/4 இந்த எப்ப ஏற்படுது அப்படின்னு பார்ப்போம். இந்த டைம் இரவு மணி 9:11 தொடங்குது இந்த கிரகணம். அது தொடங்கி பின்னிரவு, அதாவது நள்ளிரவு கழிந்த பின்னிரவு 2:24 வரைக்கும் நீடிக்கின்றது.
ஆக இந்த காலகட்டத்தில் வந்து என்ன நட்சத்திரம் நடந்து கொண்டிருக்கும் அப்படின்னு சொன்னால் அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரத்தை சந்திரன் சென்று கொண்டு இருப்பார். ஆகையினாலே அஸ்வினி, ரேவதி, அஸ்வினி, பரணி இந்த நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டும். அதாவது அந்த நட்சத்திரத்தில் ஏற்படுதுன்னு சொன்னால் அதற்கு முன்னும் பின்னும் உள்ள நட்சத்திரக்காரர்கள். அடுத்தபடியாக அஸ்வினியை சேர்ந்த நட்சத்திரங்களாகிய அஸ்வினி, மகம், மூலம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களும். அதில் முதல்ல வந்து அஸ்வினிக்கு முன்னும் ரேவதி, அஸ்வினி, பரணி இந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள். அது பின்ன மகம், மூலம் இந்த இரண்டு நட்சத்திரக்காரர்களும் மொத்தத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அது வந்து சூரிய கிரகணம் ஏற்படுது அப்படிங்கிறத பொறுத்த மட்டும் அதனுடைய தாக்கம் என்ன அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு வாரத்திற்கு இருக்கும். ஆகையினால அந்த ஒரு வார காலத்திற்கும் 9ஆம் தேதி இரவு அந்த டயத்தில் ஏற்படுதுன்னு சொன்னால் 9 7 மறு செவ்வாய்க்கிழமை வரைக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருக்க வேண்டும். இதில் அந்த நாட்டை சேர்ந்தவர்கள், குறிப்பாக அமெரிக்க நாடு, அமெரிக்க வாழ் மக்கள், மெக்சிகோ மக்கள், கனடா மக்கள் வந்து சாந்தி கண்டிப்பாக செய்து கொள்ள வேண்டும். அது அந்த நாட்டு முறைப்படி எத்தனை மணி அப்படிங்கிறத நம்ம நாட்டு கணக்கின்படி நான் சொல்லிட்டேன். அதாவது நம்ம நாட்டு கணக்கிற்கு உண்டான இது வந்து 9/4/2024 இரவு 9:11 முதல் பின்னிரவு 2:24 வரை அந்த சூரிய கிரகணம் நீடிக்கின்றது. இதற்கு உங்க நாட்டில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கங்க. இந்தியாவில் இந்த கிரகணம் தெரியாது. அதனால தான் இது ரொம்பையும் அலட்டிக்கிடாம எல்லாரும் இருக்கிறோம். இருப்பினும் இந்தியாவில் உள்ள மக்களும் ரேவதி, அஸ்வினி, பரணி, மகம், மூலம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனைவரும் கொஞ்சம் ஒரு வாரத்திற்கு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மற்றபடி எல்லா வகையிலும் சிறப்பாக இருக்கும். இதுதான் விஷயம். சூரிய கிரகணத்தை பற்றிய ஒரு தகவல். இதை கொஞ்சம் கவனித்து செயல்படுங்க, அது உங்களுக்கு நல்லது. நன்றி, வணக்கம்.